ஆசீர்வாதம் என்பதை விரும்பாத நபர் யாராவது ஒரு நபர் இருக்க முடியுமா? அதுவும் அளவுக்கு அதிகமான அன்பையும் ஆசீர்வாதத்தையும் ஒரு நபர் ஆண்டவர்கிட்டேந்து பெறுகிறார்னா அதற்கு காரணம் என்ன? அவரிடத்துல காணப்படுகிற ஆண்டவருக்கு பிரியமான குணநலன்கள் தான். வேதாகமத்துல ஆபிரகாமை பார்க்கும்போது அவர் விசுவாசத்தில் வல்லவராய் இருந்தாலும் அவர்கிட்ட ஆண்டவருக்கு பிடித்த சில குணநலன்களும் காணப்பட்டது. எப்பவுமே ஆண்டவரை பிரீதிப்படுத்தும் குணநலன்கள் நமக்கு ஆசீர்வாதத்தை தருபவையாக காணப்படும். ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரத்துல ரெண்டு மூன்று வசனங்கள்ல நாம பார்க்கும்போது ஆண்டவர் ஆபிரகாமுக்கு தரிசனமான போது அவர் எதிர்கொண்டு போய் தரை மட்டும் குனிந்து என்று பார்க்கிறோம். அடுத்த பகுதிகளில் அவ்வளவு தாழ்மையான குணநலன்கள் அவரிடத்துல காணப்படுகிறது. ஒரு மனிதன் ஆண்டவர் முன்பாக அவன் தன்னை தாழ்த்தும் போது உயர்த்தப்படுகிறான். ஆபிரகாம் ஏழையாகவோ இல்லை ஏதும் குறைவுகளோடையோ அவர் இருக்கல்ல. குறைவுகள்லையும் ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள் இருந்தது. அவர் ஒரு